ஓம் சாந்தி. எல்லாரும் குஷி குஷியாக இருக்கீங்களா? இன்றைக்கி யோகம்ங்கிற டாப்பிக்கில் பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி ராஜயோகம், ராஜயோகிகளின் அடையாளம் என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக அப்பா என்ன சொல்லுவார்? நீங்கள் எல்லாம் ராஜயோகிகள்னு சொல்கிறார் இல்லையா? அப்போ ராஜயோகி அப்படிங்கிறத ரெண்டாக பிரிக்கணும். ராஜா ப்ளஸ் யோகி. ராஜாவும் நான் தான், யோகியும் நான் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிடணும். ராஜா எப்படிப்பட்ட ராஜாவாக இருக்கணும் அப்படிங்கிறத அப்பா அடையாளமாக சொல்கிறார். நீங்கள் சுயராஜ்யம் அப்படிங்கிற நினைவின் திலகம் வச்சுக்கோங்க. உலக நன்மையின் பொறுப்பு கிரீடம் வச்சுக்கோங்க. அதாவது மாஸ்டர் விஸ்வ கல்யாணக்காரி அப்படிங்கிற பொறுப்பு கிரீடம் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்வார். கூடவே பாப்தாதாவோட இதய சிம்மாசனத்தில் அமர்ந்துருங்க. இல்லாட்டினா உயர்ந்ததோரு மனநிலை அப்படிங்கிற சிம்மாசனத்திலே அமர்ந்துருங்க. இப்படிப்பட்டவங்கள தான் ராஜயோகின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லுவார். அதை பாருங்களேன், எல்லாமே ராஜாவுக்கான அடையாளமாக இருக்கும். இப்போ சுயராஜ்யம் அப்படிங்கிறது என்னன்னா, சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா, சுயத்தின் ராஜ்யம் ஒன்று நடக்குது, அதுக்கெல்லாம் அதிகாரியாக ஆத்மா நான் இருக்கேன் அப்படிங்கிறது தான். அதை தான் சுயராஜ்ய அதிகாரிங்கிற தலைப்பில் பார்த்தோம் இல்லையா? தேக இந்திரியங்கள் மற்றும் சூட்சம இந்திரியங்களின் எஜமானன் நான் அப்படிங்கிறது தான். அதான் சுயராஜ்ய அதிகாரிங்கிற நினைவின் திலகம். திலகம் எங்கே வைப்போம்? நெற்றி நடுவில் வைக்கிறோம் இல்லையா, ஆத்மா உட்காரக்கூடிய இடம். அதனால தான் அது புருவ மத்திய சிம்மாசனம் அப்படின்றத சொல்கிறது. அதை நினைவின் திலகம்னு சொல்கிறார் அப்பா. தலையில் கிரீடம் வச்சுருப்பாங்க ராஜா, எப்பவும் தலையில் கிரீடம் வச்சுருப்பாங்க இல்லையா? அதே போல் நீங்கள் உலக நன்மை காரியம் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க. அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. உலகத்துக்கே நன்மை செய்யக்கூடியவங்க அப்படிங்கிற பொறுப்பு இருக்கு இல்லையா உங்களுக்கு? அதனால தான் மாஸ்டர் விஸ்வ கல்யாணக்காரின்னு அப்பா சொல்லுவார் நம்மளை. அப்பா விஸ்வ கல்யாணக்காரி, நம்ம மாஸ்டர் விஸ்வ கல்யாணக்காரி அப்படிங்கிற அந்த பொறுப்பு கிரீடம் உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கு. ராஜாவுக்கு கிரீடம் வைக்கிறாங்க இல்லையா, அது போல் கிரீடம் வைக்கப்பட்டிருக்குது. அப்போ திலகம் வச்சாச்சு, கிரீடம் வச்சாச்சு. அப்புறம் அந்த ராஜா உட்கார்றதுக்கு சிம்மாசனம் ஒன்று இருக்குது இல்லையா, அதுதான் பாப்தாதாவோட இதய சிம்மாசனம், இல்லை உயர்ந்ததோர் மனநிலைன்ற சிம்மாசனம், சுயமரியாதைகளின் சிம்மாசனம் அப்படின்னு சொல்லுவார். யார் இந்த மாதிரி அடையாளங்களோடு இருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக எதிர்கால ராஜ்ய சிம்மாசனத்தில் அமர்வாங்க அப்படின்னு சொல்லுவார். சங்கம யுகத்தில் இந்த மூன்று விதமான விஷயங்களை யார் செய்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக எதிர்கால ராஜ்ய சிம்மாசனம், சத்தியுக ராஜ்ய சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பாங்கன்னு சொல்லுவார். இதே இன்னொரு சில முரளிகளில் எப்படி சொல்லுவார் அப்படின்னா, உங்களுக்கு 4 விதமான சிம்மாசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவார்.
ஆத்மா உட்காரக்கூடிய சிம்மாசனம் பூர்வ மத்திய சிம்மாசனம் ஒன்று. ரெண்டாவது சுயமரியாதைகளின் சிம்மாசனம்னு சொல்லுவார். சுயமரியாதைகளின் சிம்மாசனம்னா அந்த பொறுப்பு கிரீடம் சொன்னோம் இல்லையா, மாஸ்டர் விஸ்வ கல்யாணக்காரி, மாஸ்டர் சர்வசக்திவான், மாஸ்டர் விஸ்வ பரிவர்த்தக், மாஸ்டர் விஸ்வரட்சக் அப்படிங்கிற டைட்டில்லாம் நிறையா கொடுப்பார் இல்லையா. மாஸ்டர் ஞானசூரியன் அப்படின்லாம் டைட்டில் கொடுப்பார் இல்லையா. மாஸ்டர் ஞானக்கடல், சுகக்கடல், மாஸ்டர் அன்பு கடல் அப்படிலாம் சொல்லுவார் இல்லையா அப்பா. அதுதான் நம்மளுடைய சுமான் சுயமரியாதைகள், சுயமரியாதைகளின் சிம்மாசனம்னு சொல்லுவார். அதெல்லாம் இந்த மாதிரிலாம் சுயமரியாதைகள் நம்மளை அப்பா பெருமைப்படுத்தி சொல்லுவார் இல்லையா. சர்வ குணங்களிலும் சம்பன்னமாக இருந்தீங்க, சம்பூர்ண நிர்வீகாரியாக இருந்தீங்க அப்படிங்கிற இதெல்லாம் சுயமரியாதைகளின் சிம்மாசனம், உயர்ந்ததோர் மனநிலை அப்படிங்கிற அந்த சிம்மாசனம், அதெல்லாம் அதுதான் சுயமரியாதைகளின் சிம்மாசனம்னு சொல்லுவார். அப்புறம் பாப் தாதாவோட இதய சிம்மாசனம். யார் எப்போவுமே இந்த ஆத்ம பூர்வ மத்திய சிம்மாசனத்துலேயும் இந்த சுயமரியாதைகளின் சிம்மாசனத்துலேயும் தந்தை காட்டக்கூடிய ஸ்ரீமத் அடிப்படையிலேயே வாழ்க்கையை நடத்துகிறாங்களோ அவங்க கண்டிப்பாக பாபாவோட இதயத்திலேயே அமர்ந்திருப்பாங்க இல்லையா. அதுதான் பாபாவோட இதய சிம்மாசனம். எப்போவுமே பாபாவோட இதய சிம்மாசனத்திலே அமர்ந்திருங்க அப்படின்னு சொல்லுவார். அது பாபாவுடைய வழிப்படி நடக்கிறதுனாலையும் தந்தையினுடைய அன்பிலே மூழ்கி இருக்கிறதுனாலையும் தந்தை நினைவிலே மூழ்கி இருக்கிறதுனாலையும் பாபாவுடைய இதய சிம்மாசனம் நமக்கு கிடைக்கிது. அது மூன்றாவது சிம்மாசனம். நாலாவது எதிர்கால ராஜ்ய சிம்மாசனம். யார் சங்கமயுகத்தில் இந்த மூன்று விதமான சிம்மாசனங்களையும் மாறி மாறி உட்காந்துருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக எதிர்கால ராஜ்ய சிம்மாசனத்தை அமருவாங்க. சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்கிறதெல்லாம் யார்? ராஜா தானே அமர்ந்திருக்க முடியும். நல்லா யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் ராஜா எப்பவும் சிம்மாசனத்திலே அமர்ந்திருப்பாங்க, அதனால நாம் ராஜாவாக இருக்கோம். கூடவே நம்ம யோகமும் செய்துட்ருக்கோம், யோகியாகவும் இருக்கோம் பாருங்களேன். யோகா என்ன? ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மாவை நினைவு செய்யணும். உங்களுடைய சுயமரியாதைகளே இருக்கணும். உங்களுடைய சுமான் பயிற்சி செய்யுங்க, உங்களுடைய ஆஸ்தியை நினைவு செய்யுங்க அப்படின்லாம் சொல்கிறார் இல்லையா அப்பா. அப்பா மற்றும் ஆஸ்தி அப்படின்லாம் சொல்கிறார் இல்லையா. தந்தையை நினைவு செய்யணும், உங்களுடைய ஆஸ்தியை நினைவு செய்யணும். இந்த ட்ராமாவுடைய ரகசியத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இந்த 84 பிறவிகளின் சக்கரத்தையும் நினைவு செய்யணும். எல்லாமே யோகா கணக்கில் வருது இல்லையா. தேவதையாக இருந்த நான் தான் இப்போ பிராமணனாக மாறிக்கேன். பிராமணனாக இருக்க நான் தான் நாளைக்கு மறுபடியும் தேவதையாக போகிறேன். 84 பிறவி சக்கரத்தை சுற்றுறோம் இல்லையா. எல்லாமே யோகா கணக்கில் வருது பார்த்தீங்க இல்லையா. அப்போ நம்ம கூடவே யோகியாகவும் இருக்கும். ராஜாவும் நம்ம தான், யோகி நம்ம தான். அதனால தான் நமக்கு பேரே ராஜயோகின்னு சொல்கிறது. இதில் 4 சிம்மாசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த 4 சிம்மாசனத்தில் மாறி மாறி உட்காந்துருக்கவங்கள பேர் தான் ராஜயோகி அப்படின்னு சொல்லப்படுறது. இதைத்தான் அப்பா சூப்பராக சொல்கிறார். விளக்கமாக நம்ம அவ்யக்தவாணி படிக்கும்போது சூப்பராக புரியும். ஒவ்வொன்றையும் ஒன்றோட ஒன்று இன்டர்லிங்க் பண்ணி பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக போதை ஏறும் நமக்கு. இதைத்தான் ஆன்மீக போதை அப்படின்னு சொல்கிறார்.
ராஜா நான் அப்படிங்கிறது, நான் எஜமானன், தேகத்துக்கு இங்கே எஜமானன், நாளைக்கு உலகத்துக்கு எஜமானன். யார் இங்கே சுயராஜ்ய அதிகாரிகளாக இருப்பாங்களோ அவங்க கண்டிப்பாக எதிர்கால விஸ்வராஜ்ய அதிகாரியாக வருவாங்கன்னு சொல்கிறார் இல்லையா? அது எல்லாமே இதன் அடிப்படையில் வச்சு தான். சரி, ஓகே, இன்னைக்கு போதும். நாளைக்கு வேறு டாப்பிக்கில் பார்க்கலாம். ஓம் சாந்தி.